டேய், இந்த வேட்டி சட்டை எங்க திருடின?
நீங்க எங்க திருடுனீங்களோ அங்கதான் நானும் திருடுனேன்.
டேய், இவ்வளவு நாள் என் ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்த, இப்ப என்கிட்டயே நேரா மோத ஆரம்பிச்சிட்டியா? எங்கடா வந்த?
நீங்க பார்க்க வந்த பொண்ணை நான் கேட்க வந்தேன்.
பார்க்கலாமா?
கேட்கலாமா?
பார்க்கலாமா?
கேட்கலாமா?
பார்க்கலாமா?
எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கவன்?
மச்சான்,
மச்சான்
மச்சான், ஓ நீங்க தான் என் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா?
உங்க தங்கச்சிக்கு எங்கெங்க புண்ணு? இல்லைங்க மச்சான்.
ரெண்டு பேர்ல யாரு மச்சாங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும். வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளியே வச்சு பேசுறீங்க. வீசி வீசி. ஆமா, வாங்க பின்னால.
டேய், அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதடா, கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி.
உன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மணப்பால் குடிக்காத. உன் மூஞ்சி நிறைய கரியலி தான் பூச போறா.
என்னடா சிரிக்கிற? நான் வயசுல பெரியவன், <laughs> பொண்ணு எனக்கு தான்.
அப்ப அறுபது கல்யாணம் பண்ணிக்கங்க.
டேய், பொண்ணு நான் இவனுக்கு பார்க்க வரல, எனக்கு.
இங்க பாருங்க, நான் படிப்புல ஒசந்தவன்.
எங்க தஞ்சாவூர் பெரிய கோபுரத்து மேல நின்னு படிச்சியா?
<laughs> என்கிட்ட விளையாடாதீங்க, நான் வீரத்துல புலி.
கொட்டையை எடுத்துதான் எடுக்காததா?
எடுத்ததுதான். நான் அந்த புலியை சொல்ல, பாய் புலியை சொன்னேன்.
நான் மட்டும் என்ன சாம்பார்ல கரைக்கிற புளி தான் சொன்னேன்.
நான் பெண்களை தாயா மதிக்கிறேன்.
நாங்க மட்டும் என்ன நாயாவா மதிக்கிறோம்? டேய், ஏதோ பேசுறதுக்காக நாய பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
எனக்கு தான் அவ இல்லத்தரசி.
நான் தான் அவளுக்கு இல்லத்து அரசன்.
ஏய், நான் ஒருத்தன் இங்க இருக்கேங்கிறத மறந்து வளவளம் பேசிக்கிட்டீங்களா?
மச்சான் விழுந்துறாதீங்க.
உங்க ரெண்டு பேர்ல யாரு மாப்பிள்ளைன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமைய என் தங்கச்சிட்ட ஒப்படைச்சிருக்கேன். அவ பார்த்து யாரு கழுத்துல மாலை போடுறாளோ அவன் தான் மாப்பிள்ளை மருமகன். சரியா? இது வரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து விரைச்சிருந்த அந்த வீச்சருவா இப்ப முத முத பாசத்துக்காக தரையிறங்குது. இப்பாச மலர அந்த பவள மல்லிய, பாரிஜாத பூவை, அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வர்றேன். அது வரைக்கும் சத்தமே வரப்படாது. மேகலை, மணி மேகலை.
நிச்சயமா அந்த மாலை எனக்கு தான்.
<laughs> டேய் தபால் டப்பா, நீ வச்சிருக்கிறதுக்கு பேர் மூஞ்சியாடா? இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான். அத நல்லா நீ ஞாபகத்துல வச்சுக்க.
அக்கா, பொண்ணு வருது.
கலை மேகலை மணிமேகலை, என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன?
சிரிடா சிரி. என் பரலோக தேவதையே,
ஐயோ, கொலை பண்ணிட்டியடா.
என்ன ஆச்சு? தங்கச்சி, இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார பிடிக்குதோ அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா தேர்ந்ததுக்கு தாய்.
மாட்டினண்டா.
ஓ போம்மா.
ஐயோ அம்மா, அம்மா தாயே, என்ன காப்பாத்துமா. என் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிடாதம்மா.
காலில் விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான்னு சொல்லி மனப்பால் குடிக்காத.
தச்சி நாய, நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன்? நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன். அம்மா, நான் ஒரு படிக்காதவம்மா, பால்ல தண்ணி ஊத்துன பாவி, வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத சண்டால, உடம்பு பூரா சொறி சரங்கு, வியாதியோ வியாதி. என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா. பாருமா, என் தம்பியை கட்டிக்குமா.
அண்ணி,
சரிப்படி கொடுங்க. இப்ப நீ எதுக்கு அவளை அண்ணின?
நீங்க தானே கட்டிக்கிற போறீங்க, அப்ப அண்ணி தானே?
நான் ஏன் கட்டிக்கிறேன்?
தங்கச்சி அண்ணி, நான் ஒரு மோசமான தபால்காரன். நான் தபால் கொடுத்தா உருப்படவே உருப்படாது. நான் தந்தி கொடுத்தா எல்லாரும் செத்து போயிருவாங்க. மணியாடுற பூரா அப்படியே அமைக்கிருவேன். என்னால கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப லாஸ். அதனால வயசுல மூத்தவர், இந்த மண்ணில் பிறந்த மாணிக்கம், அவரை கட்டிக்கம்பா.
ஐயோ அம்மா, நான் ஒரு பேமானிமா, நான் ஒரு சோமாரி,
நான் ஒரு புறம்போக்குமா. அம்மா, நான் ஒரு கேப் மாதிரி.
நான் ஒரு மொல்ல மாறி,
ஐயோ, நான் ஒரு தெல்ல மாதிரி.
நான் ஒரு முடிச்சாவிக்கு.
நான் சந்தையில பொறுக்கி.
நான் ஒரு கொலைகாரன், உட்கார கீழே.
தள்ளி உட்கார்ற.
தங்கச்சி, உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க. இந்த ரெண்டு தெய்வத்துல ஏதாச்சும் ஒரு தெய்வத்துக்கு மாலையை போட்டு நீயே தேர்ந்தெடுத்துக்க தாய். போம்மா, தைரியமா போ.
வேணாம் வேணாம் வேணாம். Escape, great escape.
மாப்பிள, என் மணிமேகலை கண்ணுல இருந்து கடுகளவு கண்ணீர் வந்தால் சரி, அதுவும் சாவுக்காகத்தான் வரணுமே தவிர அவ வாழ்க்கையில வரப்படாது.
ஏன் சிரிக்கிறீங்க?
நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மாலை விழும்னு நினைச்சேன். இப்போ உனக்கு மாலை விழுந்தா என்ன அர்த்தம்? நீ ஒரு போனமுன்னு அர்த்தம்.
ஐயோ,
அட பாவி, இந்த துக்கத்திலே உனக்கு எப்படா சிரிப்பு வருது?
இந்த மூஞ்சிக்கே உங்க மூஞ்சி பிடிக்கலையே, இனிமே உங்களை எவ கட்டிக்கிற போறா? அத நினைச்சேன் சிரிச்சேன்.
டேய் வாடாங்க.
என்னண்ணே
என்ன ஆளை பார்த்தும் பார்க்காத மாதிரி பம்புற?
எதுக்கு நான் வந்து அப்புறம் நீங்க கல்யாணத்துக்கு பொண்ணு கேட்பீங்க?
நீ கல்யாண புரோக்கர் தானே?
ஆமா,
உங்ககிட்ட பொண்ணு கேட்காம பின்ன பண்ணா கேட்பாங்க. எட்ரா போட்டவன். ஆ, இது கொஞ்சம் நல்லா இருக்கே, டீடைல்ஸ் கொடு.
இது பக்கத்து டவுன்ல வேலை பாக்குதுண்ணே.
ஆ ஆ,
மாசம் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம். டெய்லி லஞ்சம் மட்டும் ஆயிரம் ரூபாய் வருது.
இத பிக்ஸ் பண்ணேன்டா.
பிக்ஸ் பண்ணிடலாம். ஆனா ஒரு சின்ன சிக்கல் இருக்கே.
என்ன சிக்கல்?
இவ புருஷங்காரன் ஜெயிலுக்கு போயிருக்கான். வெளியில வந்தவொடனே நீங்க எதிர்த்து நிக்கணும்.
இது சின்ன சிக்கலாடா? இதான்டா சிக்கலின் எல்லையே. இந்த கண்டம் மட்டும் கேன்சல் பண்ணிக்க. நெக்ஸ்ட் பாப்போம். ஆ ஓ, இது நல்லா இருக்கே. இது யாரு?
இது மிலிட்டரிக்காரர் பொண்ணுனே, வசதியான குடும்பம், பக்கத்தூர்ல இருக்கு.
ஆ
ஒரு சினிமா பைத்தியம்.
ஆ
ராஜபார்வை படம் பார்த்ததுல இருந்து கட்டுனா ஒரு கண்ணு இல்லாத குருடனை தான் கட்டுவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறா.
ஆ புடிச்சுக்க, இத பிக்ஸ் பண்ணிக்க.
பிக்ஸ் பண்ணலானே, ஆனா கண்ணு இல்லாத ஒரு குருடன் வேணுமே.
ஐ அம் ஐ அம் பிளைண்ட்ரா, ஐ அம் பிளைண்ட். டேய் என்னடா வாராய் நீ வாராய்ங்கிற மாதிரி எங்காவது கூட்டி கொண்டு போய் தள்ள போறியா?
பொண்ணு கிடைக்கிறது என்ன அவ்வளவு சுலபமா? தூண்டிலோட இப்ப வரேன், பேசாம ஏறுங்க.
எங்கடா காணோம்?
அண்ணே கொஞ்சம் திரும்பி அப்படியே ஒரு லுக் விடுங்க.
மூஞ்சி எங்கடா?
வச்சிருக்கானே, கொஞ்சம் பொறுங்க.
எங்க சேட்டு கடையிலயா? அடடடடா பியூட்டிடா. இதுக்கு உனக்கு என்ன வேணாலும் கொடுக்கலாம்டா.
அண்ணே முதல்ல அவனை செட்டப் பண்ணுங்கண்ணே, நம்ம ரேட்ட பிறகு பேசிக்குவோம்ண்ணே.
ஆ ஏய், நான் சொன்ன மாதிரி எல்லாம் நடிச்சிருவல்ல?
இப்ப பாருங்க பிச்சிடுறேன்.
ஏய், நான் நடிப்பை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டுமா?
நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணே, சொன்ன மாதிரியே பிச்சிடுறேன். அண்ணே அண்ணே கொஞ்சம் இயல்பா இருந்தா நல்லா இருக்கும்ண்ணே.
ஆ, இப்ப நான் ஓவரா நடிக்கிறேன்னா? ஏ, உன் பர்ஃபார்மன்ஸ் பாருடா. நான் எத்தனை நாள் நடிக்கிறேன் எனக்கு தெரியாதே. கத்துறா.
ஐயையோ வாங்களே, ஐயையோ வாங்களே, ஐ
நிறுத்துறா. இன்னொருக்கா சொல்லு.
ஐயையோ வாங்க, ஐயையோ வாங்களே, ஐயையோ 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 வாங்களே, ஐயையோ வாங்களே, ஐயையோ ஓடி வாங்களே, எங்க அண்ணன் தற்கொலை பண்ணிக்க போறாரு, யாராச்சும் காப்பாத்துக்களே, தற்கொலை பண்ணிக்க போறாரு, ஓடி வாங்களே, ஐயையோ ஐயையோ.
எனக்கு இதான் வேணும். கத்து.
ஒர்க் அவுட் ஆகி போச்சு, பார்ட்டி சிக்கிக்கிச்சு.
என்னங்க? நில்லுங்க!
வந்துட்டீங்களா? போய் அண்ணனை காப்பாத்துக்க.
என்னங்க? என்ன இது?
என்ன இதா? என்ன கிண்டலா? எனக்கு தான் கண்ணு தெரியாது. கண்ணு தெரிஞ்ச உங்களுக்குமா இது என்னன்னு தெரியல?
எங்க போறீங்க?
என்ன விட்டுருங்க, என்ன தடுக்காதீங்க. என் சீதா போன இடத்துக்கே நானும் போறேன்.
அண்ணன் பூந்து விளையாடுறாரு.
வாங்க வாங்க.
என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க.
நான் யாரு கூப்பிட்டாலும் வரமாட்டேன். உங்க குரலை கேட்டா ஒரு கெஸ்ல நீங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுறீங்க, அதனால தான் வந்தேன்.
சீதான்னு சொன்னீங்களே, யார் அவங்க?
அதுவும் ஒரு பொண்ணு தாங்க, என் காதலிங்க. நாங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா காதலிச்சுங்க. அதை சீதாங்க வீட்டுல ஒத்துக்கலீங்க. அதனால வாழ்க்கையில தான் ஒன்னா சேர முடியல. சாவரியாவது ஒன்னா சேர்ந்து செத்து போயிடலான்னு நானும் சீதாவும் மலை உச்சியில இருந்து குதிச்சோமுங்க. அந்த இடத்துலயே சீதா செத்து போச்சுங்க. நான் லபக்குன்னு ஒரு மரக்கலை பிடிச்சி எஸ்கேப் ஆயிட்டேன்.
புன்னகை மன்னன் படத்துல வர மாதிரியே இருக்குங்க. உங்க கண்ணு எப்படி போச்சு?
நான் மரக்கலையில் தொங்கிட்டு இருக்கும் போது ஒரு கழுகு வந்து லபக்குன்னு கொத்திட்டு போயிடுச்சுங்க. இது இன்னும் எந்த படத்துலயும் வரலீங்க. இந்த படத்தை பார்த்து வேற படத்துல வச்சிருவானுங்க.
உங்க கதையை கேட்க ரொம்ப பரிதாபமா இருக்குங்க. ஆமா, இத்தனை நாள் கழிச்சு இப்ப ஏன் தற்கொலை பண்ணிக்கிறீங்க?
நல்ல கேள்விங்க. சீதா செத்து இன்னைக்கு கூட ஒரு வருஷம் ஆகுதுங்க. அவன் நினைவு நாள்ல தான் சாவணும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க.
அண்ணே சாக தெரிஞ்சீங்களா? நேரம் அந்த பொண்ணு வரலைன்னா உங்க நிலைமை என்னென்ன ஆயிருக்கும்?
பாசமுள்ள தம்பிங்க, ரொம்ப ஓவர் ஆக்ட் பண்ணாத, அப்படியே மூச்சை நிறுத்திடுவேன் போ.
என்னங்க, காதலியோட நினைவுலயே ஒரு வருஷம் வாழ்ந்துட்டு அவ நினைவு நாள்லயே வந்து சாக துடிக்கிறீங்களே, அந்த காதலை நான் ரொம்ப பாராட்டுறேன். நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களை தாங்க பண்ணிப்பேன். I love யூங்க.
I too I love யூங்க.
நான் இங்க இருக்கேங்க. ஆமா, இவ்வளவு உயரத்துல இருந்து நீங்க எப்படி குதிச்சீங்க?
அதுங்களா, பக்கத்திலேயே பாசமுள்ள ஒரு தம்பி இருந்தானுங்களே, எங்கீங்க?
அண்ணா நான் உங்க பக்கத்திலே இருக்கிறேண்ணா.
ஆ வா தம்பி, கரெக்டா இப்படி வாமா, ரைட்டுக்கு வாமா, அப்படியே திரும்பி நில்லு.
சொல்லுங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஐயோ, இப்படித்தாங்க நாங்களும் குதிச்சோம்.
என்னங்க?
இருந்த ஒரு விட்னஸ் க்ளோஸுங்க. வாங்க போலாம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலரும் மலர். தம்பி தம்பி, இங்க அறுபத்தி ஏழாம் நம்பர் வீடு எதுப்பா?
என்னப்பா? இதுதான்பா.
இதானா? ஐயா ஐயா கொஞ்சம் இப்படி வாங்க. இது அறுபத்தி ஏழான்னு பாருங்க, நல்லா பார்த்து சொல்லுங்க.
ஆமாய்யா. அட அறுபத்தி ஆறு.
அப்புறம் ஏன்டா அறுபத்தி ஏழுன்னு?
ஏதோ வெறுப்புல இருந்து சொல்லிட்டேன்பா.
வெறுப்புல இருந்தா அறுபத்தாறு அறுபத்தி ஏழா தெரியுமாடா? இப்ப நான் கூட தான் வெறுப்பு இருக்கிறேன். ரெண்டு செருப்படி வாங்கிக்கிறியா?
ஐயோ,
போடா பேமானி. அறுபத்தி ஏழு அடுத்து வீடுங்களா ஐயா? ஐயா ஐயா ஐயா. ஓ, இவன் தான் நம்ம மாமனாரா?
லல்லல்லா லல்லல்லா. அப்பா இந்தாங்கப்பா பேப்பர்.
ஆ, அப்பா நம்ம ஆள் வந்தாச்சு. ஐயா அம்மா ஐயா ஐயா,
அப்பா, நான் சொன்னேனே, அவர் வந்திருக்காரு.
யாரு இந்த பிளைன் மாப்பிளையா?
ம்.
மாப்பிள வாங்க உள்ள.
நான் தானுங்க. எப்படிங்க மாமா உள்ள வர்றது? இவ்வளவு பெரிய பூட்டு போட்டு வச்சிருக்கீங்களா?
ஒரு டூ ஸ்டெப்ஸ் ரைட்ல போங்க மாப்பிள.
எதுக்குங்க?
Do what I say.
சரிங்க,
என்ன சொல்றீங்க? பின்னாடி போ மேன்.
பின்னாடிங்களா? ஆ ஆ
ஐயோ போயிடுங்க.
ரைட்ல போ.
ரைட்டுங்களா? ஐயோ
என்னங்க ரொம்ப பயந்துட்டீங்களா?
ஆமாங்க.
தைரியமா வாங்க.
என்னங்க எடுத்தோடனே உங்க அப்பா டம்மு டம்முன்னு சுடுறாரு.
துப்பாக்கியால சுட்டு பூட்டை திறக்கிறதா அவருக்கு.
என்ன மாப்பிள ரொம்ப பயந்துட்டீங்களா?
மாமா ஸ்லிப் ஆயிடுச்சு, தப்பா நினைக்காதீங்க மாமா. மாமா மாமா.
எங்க அப்பா எதையும் தப்பா நினைக்க மாட்டாரு.
அப்படிங்களா? அப்ப வாங்க
வாங்க வாங்க மாப்பிள வாங்க.
வர்றேனுங்க மாமா, வர்றேன்.
உட்காருங்க.
சேரே இல்ல.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
இருந்தா தெரியாதே. ஒரு கெஸ்டுக்கு மாமா, கெஸ்ட்.
கண்ணையா.
யார் அந்த கண்ணைய? சித்தப்பாவா?
உட்காருங்க.
எங்க எங்க எங்க?
ஆ அப்படி இல்ல, இப்படி.
ஐயோ அம்மா. மாமா இப்ப எதைங்க மாமா சுட்டீங்க?
நீங்க டயர்டா வந்திருப்பீங்கல்ல மாப்பிள, உங்களுக்கு கொடுக்கறதுக்காக இளநிய சுட்டேன்.
கொக்கு சுடுவாங்க, குருவி சுடுவாங்க, நீங்க என்ன மாமா இளநீ எல்லாம் சுடுறீங்க? சிரிச்சீங்களா மாமா? இப்போ சிரிச்சீங்களா மாமா?
ஆமா, குண்டு இருந்தது சுட்டேன்.
சுடுங்கோ சுடுங்கோ.
எனக்கு இந்த துப்பாக்கி சுடுறதெல்லாம் அல்வா சாப்பிடுற மாதிரி மாப்பிள. உங்களுக்கு மட்டும் கண் பார்வை இருந்தா உங்களுக்கு சுட கத்து கொடுத்திருப்பேன். இப்போ ஒண்ணும் கெட்டு போயிடல, தடவி தடவியாவது உங்களுக்கு சுட கத்து கொடுத்துறேன்.
தடவி தடவி சுடுறது தோசைங்க மாமா. இந்த தோசை சுடுறது அல்வா சாப்பிடுறதெல்லாம் உங்களோட இருக்கட்டுங்க மாமா. உங்க பொண்ணை எனக்கு என்னைக்குங்க மாமா கட்டி கொடுக்க போறீங்க?
ஆடி முடிஞ்சு ஆவணி வரட்டும் மாப்பிள, கட்டி கொடுத்துறேன். கண்ணையா சீக்கிரம் கொடு மேன்.
இளநீ சாப்பிடுங்க.
மாமா என்ன இவன் கையெல்லாம் உருமா கட்டியிருக்கான்?
காலையில கணத்துல தண்ணி இறைச்சியான்னு கேட்டேன், இறைச்சியான்னு பொய் சொல்லிட்டான் மாப்பிள, அதான் சுட்டேன்.
ஐயோ, என்ன இவன் சின்ன பொய்க்கே சுடுறான்? நம்ம சொல்லி இருக்கிற பொய்க்கு ஆளையே சுட்டுருவான் போல் இருக்க. ஓ, என்னங்க மாமா நீங்க எதுக்கு எடுத்தாலும் சுடுறீங்க?
நான் எதை வேணாலும் பொறுத்துக்குவேன் மாப்பிள, ஆனா பொய் சொன்னா மட்டும் பொறுத்துக்கவே மாட்டேன். ஷூட்டிங் தான்.
சிக்கிட்டேன்டா சாமி.
ஆட்டோ சீக்கிரம் போ, நல்லா ஒட்டிக்கோப்பா.
ஏடா பெரிய ஜமீன்தார் வேஷம் போட சொன்னீங்க, போட்டேன். என்னை வந்து ஆட்டோல கூட்டி போறீங்களா? லுச்சா பசங்களா, பேமானிங்களா?
வாழ்க.
ஒரு பெரிய பெஞ்ச் ஒண்ணு கூட்டி போக கூடாது.
கிழிஞ்சது போ.
என்னடா இது, ஒரு போலீஸா இருக்கு, வேற ஏதாவது கலந்து கொண்டுட்டுமா?
இல்ல, கல்யாண பொண்ணோட அப்பா போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
இது இது வந்து போலீஸ்கார வீட்டு கல்யாணமா?
ஆமா.
ஐயோ, டேய் ஆட்டோ திருப்பு, நிறுத்து நிறுத்து, முதல்ல திருப்பு, திருப்புடா முதல்ல ஆட்டோ.
ஏன் ஏன் இறங்கு.
டேய் இல்ல நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன்.
அப்ப ஆட்டோ காசு நீயே கொடு.
வேணா கொடுத்துட்டா, ஆட்டோ காசு கொடுத்துட்டா. டேய் விட்டுடுறா, டேய் வேண்டாடா, மாட்டிக்கூடா, உனக்கு தெரியாதடா. டேய் டேய் போயிடா. டேய்
யாராவது பாக்கிறதுக்குள்ள சீக்கிரமா இறங்கு.
டேய், இது போலீஸ் வீட்டு கல்யாணம்டா, மாட்டிக்கிட்டோம் சத்தோ.
ஏற்கனவே உள்ள ஒருத்த மாட்டிருக்கான். உன்னை நம்பி கழுத்தை நீட்டிட்டான். நாம மாட்டினா கம்பி, அவன் மாட்டினா அவனுக்கு கழுத்தே இருக்காது. ஆகட்டும்,
சீக்கிரம்.
திருமலை தேன் சுந்தரா, ஏடு கொண்டல வாடா, கோவிந்தா கோவிந்தா.
வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
வாங்க சம்பந்தி வாங்க.
ரங்கராஜ் தயானந்த பிள்ளை.
உங்களை மாதிரி ஜமீனை இதுவரை நான் பார்த்ததே இல்லைங்க.
யாரு சொல்றீங்க?
உங்களை தான். உங்க பையன் ஒரு சாதாரண போலீஸ்கார குடும்பத்து பொண்ண காதலிக்கிறான்னு தெரிஞ்சும் நீங்க பொண்ண கூட பார்க்காம கல்யாணத்துக்கு சம்மதிச்சீங்களே.
தெரிஞ்சிருந்தா எங்க அப்புறம் வந்திருக்க மாட்டேன்.
அதாங்க ஜமீனோட பெருந்தன்மை. நீங்க இருக்கீங்களே.
இருக்கேங்க. சுத்தி எல்லாம் கிராப் தலையாவே இருக்கேடா. போச்சுடா.
உங்களை நான் எங்கேயோ பாத்திருக்கிறேன்.
இங்க தாங்க.
நீங்க மாப்பிள்ளைக்கு அப்பாவா இல்ல தாத்தாவா?
அப்பா தாங்க. நீங்க மூணு மாதத்துக்கு முன்னால என்ன பதினஞ்சு அப்படியே கேட்டிருக்க மாட்டீங்க.
அது என்ன நொண்டி அடிக்கிறீங்க?
அது வந்து முட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி. என் பொண்டாட்டி பெண்டை கழட்டுறாங்க.
என்னது பொண்டாட்டி பெண்டை கழட்டுறாளா?
என் பொண்டாட்டி செத்து ஒரு வருஷம் ஆச்சுங்க.
செத்து போனவளா பெண்டை கழட்டுறா?
ஐயோ, என் மொத பொண்டாட்டி செத்து ஒரு வருஷம் ஆச்சுங்க. இந்த வேலைக்கார பசங்க சும்மா இருக்க முடியாம வந்து பகல நாம உங்களை பாத்துக்கிறோம், ராத்திரில உங்களுக்கு துணியா ஒருத்தர் வேணும்னு சொல்லி ஒரு பதினாறு வயசு பொண்ணு என் தலையில கட்டிட்டாங்க.
என்னது பதினாறு வயசா?
ஆமாங்க.
இதெல்லாம் நியாய தர்மம் உங்களுக்கு?
நானும் போட்டுக்காத இன்ஜெக்ஷன் கிடையாது, சாப்பிடாத லேகம் கிடையாது, முருங்காக்கா மேலேயே படுத்துக்கிறீங்க, ஒன்னும் பிரயோஜனம் இல்லைங்க. பெண்டை கழுறாங்க. பகலெல்லாம் சீதா மாதிரி இருப்பா, ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்கா மாறிடுவா. தம்மா துண்டு துணி போட்டுக்கிட்டு கை அமுக்கு கால் அமுக்கு முதுகு அமுக்குன்னு ஐயோ.
ஐயோ அட பாவிங்களா, இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் அனுபவிக்க வேண்டிய வயசுல என்ன ஒருத்தனை தேட விட்டானே அவன். பதினாறு வயசுல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ராத்திரி நீ பண்ண லீல எல்லாம் என்கிட்ட சொல்லி வெறுப்பேத்துறியா? இப்ப நான் அவனை எங்க தேடுவேன், எப்படி தேடுவேன்?
நான் அவளை ஒழுங்கிக்கலையே.
இல்லையே.
அவ ஆடினா சிலுக்குங்க, பாடினா ரேவதிங்க, ஓடினா குஷ்புங்க, படுத்தா.
போதும் ஐயா, உன் பக்கத்துல உட்கார்ந்தே தப்பா போச்சு. இந்தப்பா அந்த லாஸ்ட்ல எனக்கு ஒரு சீட்டு போடுங்கப்பா. இந்த பேமானி தாலி கட்டுன்னு சொல்லுங்க, நான் அப்படியே எந்திரிச்சு ஓடி போயிடுறேன். சும்மா சிலுக்கு சுமிதா குஷ்பு அப்படி இப்படின்னு சொல்லி வெறுப்பேத்துறான், பேச விட மாட்டேங்கிறான் ஐயா. டேய் கொஞ்சம் எந்திரி.
போயா, நான் ஃபேமிலியோட வந்திருக்கேன்.
டேய் ஒரு நாளைக்கு ஃபேமிலி இல்ல நினைச்சுக்க என்னடா போடா, பெரிய ஆபஸ் பரியில கல்யாணம் பண்ணுவேன்.
ఏమండి ఇక్కడ వచ్చి కూర్చోండి.
வாழ அக்கன்னா கூச்சிட்ட. டேய் அங்கேயே கூச்சுடா.
மீசை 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 மீசை.
பாதிதான் இருக்கு.
ஐயோ, மீதி பாதி என்ன பண்றது?
அந்த ஆளு பூட்ஸ் கால்ல போயிருச்சு. இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
எப்படி?
இப்படி.
நீ அனுப்பிச்சுட்டல. ஓம் சுமங்கலீதியம் வதூரிமாகும் துமே தபஸ்யதாம் சுபுத்ராகும் சுபகாம் குரு தசாஸ்யாம் புத்ராணாதேகி மகிமேகாதசங்கிருதி. கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
அப்பா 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 அப்பா, ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்கப்பா.
What is this? இவன் தான். இந்த பாருங்க, நான் தேடிக்கிட்டு இருந்தது இவன் தான். யோ புடிங்கய்யா, அவன் சிக்க மாட்டான், புடிங்கய்யா.
Catch him.
வாங்க அந்த பக்கம் பார்க்கலாம்.
யோ எந்திரியா. ஏன் நீ உட்கார போறியா? ஏடா சும்மா தான் இருக்கு சேரு. ஒண்ணு நீ உட்காரணும், இல்ல என்ன உட்காரணும். ஏன்டா லொல்லு பண்றீங்க? சரி, ஒரு குல்மால் பார்ட்டி இந்த பக்கம் வந்தானா?
என்னது குல்மாலா?
குல்மால்? ஓ, இந்த வேலைக்காரனா நீ? சரியான உசாத் பார்ட்டியா இருப்பான் போல் இருக்கு அவன். எஸ்கேப் ஆகிட்டே இருக்கான் அவன் கையில இருந்து. பத்து நாள் தான் டைம் கொடுத்திருக்காரு, அதுக்குள்ள அவனை பிடிக்க முடியாது போல் இருக்கு. இம்சை கொடுத்துட்டே இருக்கான்டா அவன். எங்க போயிருப்பான் அவன்? ஐயோ கடவுள், என்னது? ஐயப்ப சாமி கோயில் கொடுத்து சிவபெருமான் வர்றாரு. சாமிக்குள்ளே குல்மால் நடக்குதுரோ. ஆ
I lift lift lift.
பகவானே, நீங்களா?
Yes yes.
உங்களுக்கே லிப்டா? இசை தமிழே செய்த அருண் சாதனை.
வண்டி அடியா, அடியா வண்டியா, நேரா போ, சீக்கிரம் சீக்கிரம்.
எங்க போறேன்? செத்த நாழி வண்டி ஆட்டாவே இருக்கும். இவாள்லாம் உங்க பக்த கோடிகள். அண்ணாரு, கோயில்ல பூஜை பண்ணும் போது சன்னதியில வராத பகவான் இப்போ இப்படி ஸ்கூட்டர்ல போகும்போது வந்திருக்கல.
எல்லாம் உன் நேரம் தாயா. ரோட பார்த்து ஓட்டி ஓட்டியா.
நான் எங்க ஓட்டுறேன், தானா போறது.
யோ, அது நோ என்ட்ரியா, நோ என்ட்ரியா. ஐச மத் ஜாவ், ஐச மத் ஜாவ்.
பகவான் ஹிந்தி பேசலாமோ?
ஏன் பேசக்கூடாது?
இந்த ஊர்ல பேசினா தார் பூசிடுவா.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
ஈஸ்வரா. ஹலோ ஹலோ, குருக்கள் சிவபெருமான் நோ என்ட்ரில கடத்திட்டு போறாரு. Catch him.
போலீஸ் வருதையா, போலீஸ் வருதையா?
Don't worry.
இவங்க வண்டி நிறுத்துங்க.
ஒன்னும் பயப்படாதே, கெட்டியா புடிச்சுங்கோ.
எப்பா என்னையா இந்த குலுக்கு குலுக்குது? நீ சன்னிதானத்துல வேலை செஞ்சியா இல்ல சர்க்கஸ்ல வேலை செஞ்சியா?
சன்னிதானத்துலதான் வேலை செய்யறேன், உங்க போர்ல ஓடுறது. வண்டி ஆட்டாதே.
ஓட்டியா?
பகவானே, நேக்கு ஒரு ரேஷன் கார்டு கிடைக்கிற மாதிரி பண்ணப்படாத.
யோ ரெட்டியா, ரெட்டியா, பிரேக் போடியா, பிரேக் போடியா.
பகவானுக்கு ரெட்டா தன்னால கிரீன் ஆயிடும்.
ஐயோ பிரேக் போடியா, பிரேக் போடியா. ஐயோ ஐயோ ஐயோ.
அட, ஆர்வத்துல ஆம்புலன்ஸ்ல இருந்தே இறங்கிட்டேன். பகவானை வேண்டிக்கிறேன், நேரா சொர்க்கம் தான்.
ஐயோ.
பகவானே, தினமும் உங்களுக்கு நைவேத்தியம் பண்றேன், உங்களுக்கு தீபாராதனை பண்றேன், அகில லோகத்துக்கும் படி அளக்கிறலே, நேக்கு இப்ப பசிக்கிறது ஏதானும் படி அளங்கோளேன்.
பசிக்குதா? ஓ இது அப்படி
ஆ, பகவான் படி அளந்துட்டார். கையை விட்டுட்டு சாப்பிட்டா விழுந்துடுவேன், அப்புறமா சாப்பிடுறேன். டேய் சண்டாளா, பறந்துட்டேன்.
நிறுத்துங்கோ, நிறுத்துங்கோ, வண்டி நிறுத்துங்கோ.
எதுக்கு எதுக்கு?
இதுக்கு.
ஓஹோ, பகவானுக்கு வர்றதுன்னா மழை பெய்யற மாதிரி பேஷா போயிட்டு வாங்கோ.
ஆ.
பரமேஸ்வரா, ஆஹா, நாட்டுல நல்ல மழை பெய்ய வச்சு இங்க இருக்கிற தண்ணி பஞ்சத்தை எல்லாம் போக்குங்க.
ஏன் நோ என்ட்ரில போன?
பகவான் போச்சொன்னார் போனேன்.
ஏன் சிக்னல்ல நிக்காம போன?
பகவான் போச்சொன்னார் போனேன்.
நடையா ஸ்டேஷனுக்கு.
எதுக்கு?